வெகு காலத்துக்கு முன்னாடி கோசல நாட்டில் கோமேதகன்கிற கவிஞர் இருந்தார். அவர் பரம ஏழை. அவரோட கவிதைகளை படித்து பார்த்த வித்யானந்தருங்கிற பண்டிதர் என்ன சொன்னார்னா, நீங்கள் உங்களோட கவிதைகளை இந்த நாட்டு மன்னருக்கு படித்து காட்டுனீங்கன்னா அவர் உங்களுக்கு நிறைய பரிசுகளை கொடுப்பாரு, அவர் இலக்கிய ரசிகர் அப்படின்னு சொன்னார். கோமேதகர் தலைநகரத்துக்கு போய் மன்னரை சந்திச்சு தன்னோட கவிதைகளை எல்லாம் படித்து காட்டினார். மன்னரும் அந்த கவிதைகளை பாராட்டி பரிசளிச்சதோடு மட்டும் இல்லாமல் அந்த கவிஞரை தன்னோட ஆஸ்தான கவிஞர்களில் ஒருவராகவும் நியமிச்சிட்டாரு. சில மாசங்களுக்கு அப்புறமா கோமேதகர் வித்யானந்தரை சந்திச்சாரு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, வித்யானந்தரே, இப்பவெல்லாம் நான் எழுதுகிற கவிதைகள் முன்னாடி நான் எழுதின கவிதைகள் மாதிரி உயர்ந்ததா இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுறாங்களே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டார். அப்போ வித்யானந்தர் சொன்னார், கோமேதகரே, முன்னாடியெல்லாம் நீங்கள் எதையும் எதிர்பார்க்காம கவிதைகளை எழுதுனீங்க, அதை பாராட்டி மன்னர் உங்களுக்கு பரிசு கொடுத்தாரு. ஆனால் இப்போவோ நீங்கள் மன்னரோட பாராட்ட பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே கவிதைகளை எழுதுறீங்க, அதுதான் காரணம்னு சொன்னார். கோமேதகருக்கு இப்போதான் தன்னோட தவறு என்னன்னே புரிஞ்சுது. அப்பத்திலிருந்து மன்னரோட பாராட்டுக்காக இல்லாம அவராகவே கவிதைகளை எழுதி புகழ் பெற்றாரு.